அனைத்து இந்திய திராவிட முன்னேற்ற கழக கட்சியை எவாராலும் ஒன்றும் பண்ண முடியாது சொல்கிறேன் எழுதிங்க எங்களுக்கு ஆட்சி அதிகாரம் இருப்பதை விட தன்மானம்தான் எங்களுக்கு முக்கியம் அது ஒரு முள் இம்மையளவுகள் நான் கொடுக்க மாட்டேன் சில பேரை கைக்குலியாக வைத்துக்கொண்டு ஆட்டம் போட்டுகிட்டு இருக்கிறீங்க அந்த கைக்குலிகள் யார் என்று அடையாளம் காட்டப்பட்டு விட்டோம் அதுக்கு விரைவில் முடி கட்டும் முடிவு கட்டப்படும் சில பேர் அடுத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆர்சி கவிழ்ப்பதற்கு எதிர்த்து ஓட்டு போட்டாங்க மன்னிச்சு அவர்களை அரவணைத்து துணை முதலமைச்சர் கொடுத்தோம் உயர்ந்த பதவி கொடுத்தோம் மீண்டும் அவர் திருந்த பாடு இல்ல புனிதமாக அண்ணா திமுக கோயிலாக இருக்கின்ற அந்த தலைமை கழகத்தை அடித்து நுரக்கி மற்றவர்களை கட்சியில் சேர்த்து வேணுமா அது தொண்டனுடைய சொத்து தலைமை கழகம் தொண்டனுடைய சொத்து நீங்க போய் அடிச்சுட்டு கட்சியில ஆ அனைத்து அண்ணா திரோட முன்னேற்ற கழக ஆட்சி கவிழ்ப்பதற்கு பதினெட்டு பேரை கடத்திட்டு கட்சியில சேர்த்து இதையெல்லாம் யார் ஏற்றுக்கொள்வது நான் தொண்டனாக இருந்து உயர்ந்திருக்கிறேன் எனக்கு உறுதியான எண்ணம் உண்டு உறுதியான மனநிலை உண்டு எதற்கும் அஞ்சாத யாரையும் என்னை நிரட்டியும் பார்க்க முடியாது இதுவரை கடந்த காலத்திலும் சொல்லுகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி சரி சரி மத்தியிலே இருக்கின்றவர்கள் யாரும் நமக்கு எந்த அச்சுறுத்தலும் கொடுக்கலை நமக்கு நன்மைதான் செய்தார்கள் புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு சில பேர் அந்த கட்சியை கபலிகரம் பண்ண பார்த்தார்கள் ஆட்சி கவிழ்க்க பார்த்தார்கள் அதை காப்பாற்றி கொடுத்தவர்களும் யார் நமக்கு என்றும் நன்றி மறுப்பது நன்று நன்று அல்லது ஆண்டுக்கு முன்னாவே இரு ஆண்டுகளுக்கு முன்னவே வள்ளுவன் ஐயன் வள்ளுவன் சொல்லிவிட்டு அப்படி நன்றியோடு நாங்கள் இருக்கிறோம் இன்றைக்கு கூட்டணி சேருவது அவ்வப்போது நெருக்கின்ற நிகழ்வு தேர்தல் நேரத்திலே கட்சிகள் வெற்றி பெற வேண்டும் எதிரிகளை வீழ்த்த வேணும் அதுக்கு தகுந்த அரசியல் வியூகம் ஏற்படும் அந்த அடிப்படையில் கூட்டணி இதே திமுக கூட்டணி வச்சதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வச்சாங்கல்ல ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சாங்க அப்பெல்லாம் அவர்கள் பேசல இப்பொழுது அனைத்து எண்ணாம் தேர்தல முன்னேற்றங்களை கூட்டணி வைத்தவுடன் பயம் வந்துவிட்டது நடைபெற்ற தேர்தலில் தோல்வி என்று பயம் வந்துவிட்ட காரணத்தினாலே ஏதோதோ பேசிக் கொண்டிருக்கின்றார் எதற்கும் கவலைப்படுவதில்லை இன்று நமக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கவில்லை நாம் கேட்பதை கொடுத்தார் இல்லை என்றால் அறுபத்தி மூணாயிரம் கோடி கட்டம் வருமா எவ்வளவு திட்டம் கொஞ்சம் திட்டம் அல்ல கடந்தவாடி காவிரி பதினோரு ஆயிரத்தி ஐநூறு கோடி என்று